சரி, 4 டிஷ் இந்த கூட்டத்திலேயே கிடைச்சது பரவாயில்லைன்னு நீங்க நினைக்கலாம். 4 டிஷ் என்ன தெரியுங்களா? இட்லி, தேங்காய் சட்னி, சாம்பார், புளி சட்னி. உங்களுக்கு நீங்க போய் அந்த பண்ணிட்டு வந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கு 2 நாள் கத்திட்டு சோசியல் மீடியாவில் இதே மாதிரி கத்திட்டு அமைதியாகி போய் படுத்து தூங்குற. நாங்களாவது பரவாயில்ல, ஒரு 800 ரூபாய் தான் தொலைச்சு. நீங்க சென்னையில 15 லட்சம் பேர் ஒரே இடத்துல கூடி அங்க போய் 5 பேர் செத்தீங்களே, அதெல்லாம் எந்த லிஸ்ட்ல தம்பி சேர்த்துறது? அதை நம்ம வீடியோ போட்டு பயங்கர சப்போர்ட் பண்ணியிருந்தேன். நீங்க என்னன்னா அடுத்த 10 நாள்ல ஊர் மானத்தை இப்படி கெடுக்கிறீங்களேடா. பிரியாணியை ஸ்பூன்ல போட்டிருக்காங்க, 2 டீஸ்பூன் எடுத்து போட்டிருக்காங்க. இது என்னங்க அநியாயமா இருக்கு. குழந்தைய கேட்டா, oh no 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 this is not hygiene அப்படின்னு அந்த குழந்தைய கூட்டிட்டு போயிருவீங்க. ஆனா ஸ்டால்னு ஒண்ணு போட்டு எதை கொடுத்தாலும் திம்பீங்களா? 800 ரூபாயும் கொடுத்துட்டு வெளியிலயும் வந்து டிஃபன் சாப்பிட முடியாதுல்ல, அது ரொம்ப மனசு ஏத்துக்காது. அதனால உள்ள ஒரு 4 இட்லி ஒரு 4 தோசையை சாப்பிட்டு வெளியே வந்துருவான்னு நினைக்கிறீங்க நம்ம ஆளுங்க. தனி மனிதன் ஒருவனுக்கு உணவில்லையில் ஜகத்தனை அளித்திருவோம்னா பாரதி. இன்னைக்கு வரைக்கும் ஒரு நேரத்தை சாப்பாட்டுக்கு எத்தனை பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் தெரியுமா? ஆனா welcome to paper roast. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, 400 வகையான உணவு தர்ற வாங்க வாங்கன்னு ஒரு கும்பல் கூப்பிட, 400 மாமி ஐ அப்படின்னு ஒரு கும்பல் போய் செம்ம குத்து வாங்கிட்டு வந்திருக்கானுங்க. அங்க என்னதான் நடந்தது, ஏன் இவ்வளவு கூட்டம் வரும்னு அவங்களுக்கு தெரியாதா? இல்ல வந்துட்டு போறானுங்க, நமக்கு என்ன 800 ரூபா டிக்கெட் வித்து முடிச்சிட்டோம், அதுக்கப்புறம் வந்தவன் சாப்பிட்டேன்னா சாப்பிடாட்டி என்னன்னு வேணும்னே பண்ணாங்களா? இதுக்கு முன்னாடி நடந்தது என்ன அப்படின்னு இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. என்னதான் பிரச்சனைன்னு கேட்குறீங்களா? கண்டிப்பா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா 2-3 நாளாக அதுதான் ஹாட் நியூஸாக போய்கிட்டு இருக்கு. கோயமுத்தூர்ல தமிழ்நாடு கேட்ரர்ஸ் அசோசியேஷன் நடத்தின உணவு திருவிழா, அதாவது பார்த்தீங்கன்னா 400க்கும் அதிகமான டிஷ்ஷஸ் அங்கே ப்ரொவைட் பண்ணப்படுது. நீங்கள் வரலாம். அதாவது அடல்ட்ஸுக்கு 800 ரூபா டிக்கெட்டு, 10 வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு 400 ரூபா டிக்கெட்டு, 5 வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு ஃப்ரீ அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணப்பட்டது. இது யார் மேலே தப்பு? நிச்சயமாக ஆர்கனைஸ் பண்ணவங்க மேலே மிகப்பெரிய தப்பு. ஏன்னா அதாவது டிக்கெட் விற்றுருக்கீங்க, இது நம்பர் ஆஃப் டிக்கெட்ஸ் விற்றதை வச்சே இத்தனாயிரம் பேர் வருவாங்கன்னு அதுக்கு தகுந்த ஆர்கனைஸ் பண்ணியிருக்கணுமா இல்லையா? அதுக்கு தகுந்த ஆர்கனைஸ் பண்ணவே இல்லைங்க. அதை தாண்டி அங்கே போனவங்கெல்லாம் ரொம்ப குமுறுறது என்னன்னா, ஒரே ஒரு தட்டு தான் கொடுத்துருக்காங்க. அந்த தட்டு எந்த மாதிரினா, நம்ம ஊர்ல கோயில் கும்பாபிஷேகத்துல கொடுக்குற அந்த பாக்கு மட்டையை விட ரொம்ப லேசான தட்டு. அதுல 400 ஐட்டம் இல்லை, 4 வகையான ஐட்டம் கூட சாப்பிட முடியாது. அதாவது நான் அந்த அளவை சொல்லலை, அவ்வளவு தின்னா இருக்கு. ஒரு தட்டுக்கு மேல ஒருத்தருக்கு ப்ரொவைட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்களாம். அதை தாண்டி அடுத்தது ரொம்ப ரொம்ப நெசசரியான தண்ணி. தண்ணி வந்து பாட்டில் அங்கே வச்சிருக்காங்க, நீங்க காசு கொடுத்து தான் வாங்கிக்கணும். ஃப்ரீயா தண்ணி இருக்கு. அது எங்க தெரியுமா இருக்கு? அந்த ஃபுட் கோர்ட்னு உள்ள அலோவ் பண்றாங்க பாருங்க, அதுக்கு வெளியில இருக்கு. அதாவது நீங்க அதை விட்டு வெளியில வந்து தண்ணி குடிக்கலாம். ஆனா தண்ணி குடிச்சிட்டு மறுபடியும் போய் சாப்பிட முடியாது. ஏன்னா நீங்க வெளியில வந்துட்டீங்களா அப்படியே வெளியில போயிடணும். அப்படி இல்லைன்னா உள்ள போகும்போதே தண்ணி குடிச்சுக்கணும். இது என்னடா பித்தலாட்டமா இருக்கு. அடுத்தது அவங்க பண்ண பித்தலாட்டம் என்னன்னா, வந்திருக்கிற அத்தனாயிரம் பேர்த்துக்கு இப்போ ஒரு டிஷ்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஏதோ ஒரு ஸ்டார்டர்ஸ் இல்லை ஒரு பஞ்சு மிட்டாய் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே ஒரு ஸ்டால்.
கொடுக்குறவரு ஒரே ஒருத்தர். எப்படி அந்த ஒருத்தர் வந்து அத்தனாயிரம் பேர்த்துக்கு கொடுக்க முடியுமா? இல்ல அப்படித்தான் அந்த இடத்துல கூட்டமா இருக்கு, வேண்டாம் நம்ம வேற டிஷ்ஷை வாங்கிக்கலாம், இல்ல வேற பக்கம் போலான்னு தான் போயிருவாங்களா நம்ம மக்கள்? அத்தனை பேரும் அத்தனையும் சாப்பிடணும்னு ஆசைப்படுவானே, அப்படி ஆசைப்பட்டா ஒருத்தன் எப்படி ப்ரொவைட் பண்ண முடியும்? அப்ப இது என்ன ஆர்கனைஸ்? நீங்க தெரிஞ்சாதான் பண்ணிருக்கீங்க. அதெல்லாம் ஒண்ணு ஒருத்தன் தான் பண்ண முடியும், இதுக்கு இவ்வளவுதான் பண்ண முடியும், இது வந்து வாங்குறவன் வாங்கட்டும் இல்லைன்னா போகட்டும் அப்படின்னு ஒருத்தனை போட்டிருக்கீங்க. அடுத்து என்ன மேட்டர் தெரியுங்களா? அது சொல்லும் போதே சிரிப்பு தான் வருது. ரொம்ப நேரம் கியூல நின்று சரி ஓகே ஒரு மெயின் டிஷ் ஒன்று வாங்கலான்ட்டு போனா பிரியாணியை ஸ்பூன்ல போட்டிருக்கானுங்க, 2 டீஸ்பூன் எடுத்து போட்டிருக்காங்க. இது என்னங்க அநியாயமா இருக்கு. அதாவது ஸ்டார்டர்ஸை நீங்க அப்படி பரிமாறுங்க, ஏன்னா ஏகப்பட்ட ஸ்டார்டர்ஸ் இருக்கும். பிரியாணியுமே ஒரு ஸ்பூன் போட்டீங்கன்னா அங்க ஒரு 1000 பேர் நிக்கிற கியூல நின்று வாங்கினவனுக்கு எப்படி வயிறு நம்பும், அவன் எப்படி மனசார சாப்பிட முடியும்? இன்னொன்னு என்னன்னா, இதை வேற ரொம்ப பெருமையா வேர்ல்ட் ரெக்கார்டாம், அதாவது உலக சாதனை படைச்சிட்டாங்களாம் இவ்வளவு டிஷ் ஒரு இடத்துல கொடுத்து. இதுதான் என்னமோ ஏன்னா என்னமோ சொன்னாங்களே, ஏன்னா உலகத்திலேயே பெரிய தாலியா என்னமோ சம்திங் சொல்லி இதுதான் வேர்ல்ட் ரெக்கார்டாம். இதை அடுத்தது அடிக்கிறதுக்கு யார் வருவாங்கன்னு தெரியல, நம்மளே அடுத்த வருஷம் அடிப்போம். என்ன சாதனை? 400 டிஷ்ஷு கொடுக்குறோன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தனும் 40 டிஷ்ஷு 20 டிஷ்ஷு 4 டிஷ் எல்லாம் சாப்பிட்டு போனானேன்னு அதுதான் சாதனையா? சரி 4 டிஷ் இந்த கூட்டத்திலேயே கிடைச்சது பரவாயில்லைன்னு நீங்க நினைக்கலாம். 4 டிஷ் என்ன தெரியுங்களா? இட்லி, தேங்காய் சட்னி, சாம்பார், புளி சட்னி. இப்படிலாம் பண்ணிடக்கூடாதுங்க, இப்படிலாம் மக்களை ஏமாத்திடக்கூடாது. பாவம் எவ்வளவு கஷ்டம். அப்படிலாம் கிடையாது, ஒரு வெங்காயம் கிடையாது. 800 ரூபா கொடுத்து 400 டிஷ் சாப்பிட போனவங்களுக்கு இதெல்லாம் தேவைதான். ஃபர்ஸ்ட் என்ன பிரச்சனை இல்லை, என்ன ஒரு தப்புனா இதுல உங்களால யாராவதுனால நீங்க சொல்லுங்க, வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க சொல்லுங்க, உங்களால ஒரே நேரத்துல 400 டிஷ் சாப்பிட முடியுமா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துங்களேன், 400 டிஷ்ல ஒரு 30 வகையான ஸ்வீட்ஸாவது மினிமம் இருந்திருக்கும், ஒரு 20வது மினிமம் இருந்திருக்கும். அந்த 20 ஸ்வீட்ஸ்ல நீங்க 20 ஸ்வீட்டையும் முழுசா சாப்பிட வேணாம், ஒவ்வொரு வாய் கடிச்சு டேஸ்ட் பார்த்தீங்கனாலே உங்க டின்னர் முடிஞ்சுது. சரி, அடுத்தது ஸ்டார்டர்ஸ். ஸ்டார்டர்ஸ்குள்ள போறீங்க. ஸ்டார்டர்ஸ் ஒரு 60-70 வகையான மினிமம் இருந்திருக்கும். அந்த 60-70 வகையான ஸ்டார்டர்ஸை இப்போ ஒரு லாலிபப்பு அது இதுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை எடுத்து ஒவ்வொரு ஸ்டார்டர்ஸ்லையும் ஒரே ஒரு பீஸ் சாப்பிட்டீங்கனாலே நீங்க ஹோட்டலுக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு 6 சைடிஸ் ஒரு 7 சைடிஸ் சொல்லி சாப்பிட்ற அளவுக்கு வந்துடும். 7 சைடிஸ் நீங்க நைட் ஒரு டின்னருக்கு சாப்பிட முடியுமா? அப்ப அங்கேயே உங்க டின்னர் முடிஞ்சது. எப்படி 400 வகையான டிஷ்ஷை நீங்க சாப்பிட முடியும்? ஃபர்ஸ்ட் எல்லாத்தோட வீடியோஸ் நிறைய பார்த்தேன் யூடியூப்ல, அதனாலதான் நான் வீடியோவே போடலாம் நினைச்சேன், அதுக்கு வீடியோவே போட்டிருக்க மாட்டேன். எல்லாரும் ஏமாத்திட்டாங்க ஏமாத்திட்டாங்க, இப்படிலாம் பண்ணிடக்கூடாது அப்படின்னு கதறி இருக்கிறீங்களே, என்ன ஏமாத்திட்டாங்க? ஒரு நேரத்துக்கு 800 ரூபா கொடுத்து, ஒரு 800 கிடையாதுங்க, ஒரு ஃபேமிலியோட தான் எல்லாரும் போயிருப்பாங்க. ஃபேமிலியில 5 பேர், சரி மினிமம் 3 பேர், 2400 ரூபா ஒரு நேரத்துக்கு ஸ்பெண்ட் பண்ணி சாப்பிட முடியும். அந்த டிராவல் எக்ஸ்பென்சஸோட ஒரு 3000 ரூபா பண்ணி சாப்பிட முடியும்னு ஒருத்தன் அங்கங்க இருந்து கிளம்பி போயிருக்காங்களே, இவங்க என்ன ஏமாத்தப்பட்டவங்க? இவங்களெல்லாம் ஏமாத்துறதுல என்ன தப்பு? சரி ஃபுட் ஃபெஸ்டிவலுக்கு போயிட்டோம், அவங்களும் ஏதோ ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, நம்மளும் நல்லா சாப்பிடலாம், ஒரு 400 ரூபாய் ஏதோ ஒன்று எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு போயிட்டீங்க. அங்கே போய் பார்த்தா ரொம்ப ஸ்ட்ராட்டஜி, ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது. அத்தனை கூட்டம், அதுக்குள்ளே போய் சாப்பிடவே முடியாதுங்கிற நிலமையில நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? பரவாயில்ல, ஏதாவது அதாவது தோசையில எவனும் சீண்டி இருக்க மாட்டான், இட்லியில எவனும் சீண்டி இருக்க மாட்டான். அந்த பக்கம் வந்து ஒரு 4 இட்லியை சாப்பிட்டேன்னா 800 ரூபாயும் கொடுத்துட்டு வெளியிலயும் வந்து டிஃபன் சாப்பிட முடியாதுல்ல, அது ரொம்ப மனசு ஏத்துக்காது. அதனால உள்ள ஒரு 4 இட்லி ஒரு 4 தோசையை சாப்பிட்டு வெளியே வந்துருவான்னு நினைக்கிறீங்க நம்ம ஆளுங்க.
எல்லாத்தையும் அடிச்சு புடிச்சு சாப்பிடணுமா? இது என்ன கொடுமைனா, அங்க பொட்டி கடைன்னு ஒரு ஸ்டால் போட்டிருக்காங்க. அதுல அந்த சுத்து முட்டாய் இருக்கு தெரியுங்களா? அந்த கயித்துல சுத்துற அந்த சுத்து முட்டாயும் சூட முட்டாய்க்கும் அடிச்சுக்கிறீங்களே, ஏன்டா டேய், எல்லா கடையிலையும் கிடக்குறா சுத்து முட்டாயும் சூட முட்டாயும் வெறும் 2 ரூபாய்க்கும் 1 ரூபாய்க்கும். அதெல்லாம் திரும்பி கூட பார்க்க மாட்டேங்க. ஏங்க, அவன் எத்தனை டிக்கெட் வித்தாலும் வித்துக்கிட்டே தான் இருப்பான். மறுபடியும் பிசிக்கல் டிக்கெட் கூட கொடுத்தாங்க நேர்ல போனவங்களுக்குன்னு சொன்னாங்க, கொடுத்துக்கிட்டே தான் இருப்பான். ஏன்னா அவனுக்கு காசு. நீங்க இப்ப நீ திட்டிட்டு போங்க, எவ்வளவு என்ன திட்டினா என்ன, அவனுக்கு பயங்கரமான லாபம் பார்த்துருப்பான். எல்லாரும் ரீஃபண்ட் பண்ணணும் பண்ணணும்னு கத்துனீங்களே, ரீஃபண்ட் வந்துருமா? ஏன் இது ஏஆர் ரஹ்மானோட கான்சர்ட்ல ரீஃபண்ட் பண்ணணும் பண்ணணும்னு கத்துனீங்க. அது தனி மனித ஒருத்தரை குற்றம் சாட்டுற மாதிரி ஏஆர் ரஹ்மான சொன்னீங்க. ஏஆர் ரஹ்மான் நினைச்சிருந்தா அத்தனை பேருக்கு ரீஃபண்ட் கொடுத்துருக்க முடியும். அத்தனை கோடி பணம் வச்சிருக்காரு, கொடுத்தாரா? கொடுக்க மாட்டாருங்க. அவரே கொடுக்காதப்ப இது ஒரு அசோசியேஷன் நடத்தி இருக்குது. இது ஒருத்த மேல தப்பு சொல்ல முடியாது. இது எப்படி ரீஃபண்ட் வரும்? ஸோ எதுவும் வரப்போறதில்ல. எப்படி பார்த்தாலும் அவங்களோட வியாபாரம் ஒரு பிஸ்னஸ் சக்சஸ் தான். உங்களுக்கு நீங்க போய் அந்த பண்ணிட்டு வந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கு 2 நாள் கத்திட்டு சோசியல் மீடியாவில் இதே மாதிரி கத்திட்டு அமைதியாகி போய் படுத்து தூங்குடா. சாப்பிட்டீங்களான்னு பிக் பாஸ்ல லாஸ்ட் மந்த்து நீங்க பார்த்துருப்பீங்க, விஜய் சேதுபதி ஒருத்தர் கேட்டார். அதுக்கு விஜய் சேதுபதி கூட ஏன்னா கோயம்புத்தூர்ல மட்டும் தான் அந்த பழக்கம் இல்லைங்க, எல்லா ஊர்லயும் இருக்குன்னு அசிங்கப்படுறது. அதுக்கு நம்ம கூட ஒரு வீடியோ போட்டிருப்போம். டேய் என்னடா எங்க ஊர் இப்படி இப்படி பேசுறீங்க, எங்க ஊர்ல மட்டும் என்னென்ன இருக்கு தெரியுமா விஜய் சேதுபதி, உங்களுக்கு தெரியுமா அப்படி இப்படின்னு நான் அந்த வீடியோ கூட உங்களுக்கு கமெண்ட்ல பின் பண்றேன் பாருங்க. அதை நம்ம வீடியோ போட்டு பயங்கர சப்போர்ட் பண்ணியிருந்தேன். நீங்க என்னன்னா அடுத்த 10 நாள்ல ஊர் மானத்தை இப்படி கெடுக்கிறீங்களேடா. அப்படி நம்ம ஒரு பக்கமேவும் பார்க்க முடியாது. ஏன்னா நம்ம என்னைக்குமே ஒரு காயினுக்கு ரெண்டு பக்கம் பார்க்கணும். அது ஒரு சிலர் இப்ப நான் சொன்ன அது நியாயமான சொன்னேன். ஆனா ஒரு சிலர் கோயம்புத்தூர்காரனா ஈஸியா ஏமாத்திடலாமே, ஏமாத்துறக்கே பிறந்தவனு கோயம்புத்தூர்காரனுங்க அப்படி இப்படி நடிக்கிறீங்களே, ஏன் வேற பக்கம்லாம் இந்த மாதிரி எதுவும் நடந்ததே இல்லையா? நாங்களாவது பரவாயில்ல, ஒரு 800 ரூபாய் தான் தொலைச்சு. 800 ரூபாய்ங்கிறது நிறைய பேருக்கு இன்னைக்கு ஒரு நாள் சம்பளம். நீங்க சென்னையில 15 லட்சம் பேர் ஒரே இடத்துல கூடி அங்க போய் 5 பேர் செத்தீங்களே, அதெல்லாம் எந்த லிஸ்ட்ல தம்பி சேர்த்துறது இருப்பீங்க? நல்லா யோசிச்சு பாருங்க. அங்க 400 வகையான டிஷ் எவனும் வாங்கியிருக்க மாட்டான். ஆனா குறைஞ்சது 100 வகையான டிஷ் வாங்கியிருப்பான். 100 வகையான டிஷ்ஷே யாருனாலையும் முழுசா சாப்பிட்டுருக்க முடியாது. அப்ப அங்க எவ்வளவு ஃபுட் வேஸ்ட் ஆயிருக்கும் நல்லா தெரிஞ்சுங்க. தனி மனிதன் ஒருவனுக்கு உணவில்லையில் ஜகத்தனை அளித்திருவோம்னா பாரதி. இன்னைக்கு வரைக்கும் ஒரு நேரத்தை சாப்பாட்டுக்கு எத்தனை பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் தெரியுமா? ஆனா அசால்ட்டா ஒரு இடத்துல கூடி ஒருத்தன் சாப்பிட்றதுக்கு 800 ரூபாயை கொடுத்து ஃபுட்டையும் வாங்கி வெளியும் கொட்டுவீங்களா? இது என்னங்க அநியாயமா இருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சாப்பாடு அப்படிங்கிறது அத்தியாவசியமோ தவிர அனாவசியம் கிடையாது. நம்ம ஊர்ல பசிக்கு சாப்பிட்றது போய் இப்ப ஸ்டைலுக்கு ஒரு பெருமைக்கெல்லாம் சாப்பாடு சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்க. இந்த மாதிரியான நிலைமை தான் இந்த ஃபுட் ஃபெஸ்டிவல் மாதிரியான விஷயங்களுக்கு காரணம். இந்த ஃபுட் ஃபெஸ்டிவல் கோயம்புத்தூர்ல மட்டும் முத முறையா நடந்துடவும் இல்லை, இல்லை இந்த மாதிரி இந்த மாதிரியான ஒரு இந்த மாதிரி கூட்டம் அதிகமாக வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் இதுக்கு முன்னாடி நடக்காமையும் இல்லை, எல்லாம் நடந்துகிட்டே தான் இருக்கு. இது கொஞ்சம் பெரிய லெவல்ல கொஞ்சம் பெரிய பிரச்சனையானதுனால, அதுவும் இல்லாமல் அதான் உங்களுக்கே தெரியுமே, இன்னைக்கு விட நாளைக்கு, நாளைக்கு விட நாளானைக்கு சோசியல் மீடியா வளர்ந்துகிட்டே இருக்கிறதுனால இந்த விஷயம் வெளியே வந்திருக்கு. நீங்க முதல்ல உணவு, அதாவது எப்படி சொல்றது, உணவை வச்சு ஸ்கேம் பண்றதுங்கிறது ரொம்ப நாள் முன்னாடியே ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏன்னா நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க, தோசையில 100 வெரைட்டி போடுறான். என்ன தோசையில 100 வெரைட்டி? ஆம்லெட்ல 100 வெரைட்டின்னு ஒரு தனியாக, என்ன ஆம்லெட்ல 100 வெரைட்டி கொடுத்துட முடியும்? ஒன்றும் கிடையாது. வெங்காயத்தை போட்டா ஆம்லெட்டு, தக்காளியை போட்டா அதுக்கு ஒரு பேரு, அதுக்குள்ள உருளைக்கிழங்க போட்டா ஒண்ணு, அதுக்குள்ள வேற ஒரு முட்டைக்கோசை போட்டா ஒண்ணு. அதே மாதிரி தான் என்னன்னா, தோசைக்கு மசாலா தொட்டு சாப்பிட்டா அது நார்மலா சாப்பிட்ற பூரி மசாலா கொடுங்கன்னு தொட்டு, ஆனா உள்ள வச்சா மசால் தோசை. இதெல்லாம் ரொம்ப முன்னாடியே வந்துருச்சு. இப்ப பண்றீங்க பாருங்க சேட்டை. கறி குழம்புக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு பதிலாக கறி குழம்பு உள்ளே ஊத்தி கொடுத்துறது. லெக் பீஸ் தனியா வாங்கி சைட் டிஷ் சாப்பிட்றதுக்கு பதிலாக ஒரு லெக் பீஸ் எடுத்து தோசைக்குள்ள வச்சு இப்படி மடிச்சு கொடு. அது எப்படி அந்த தோசைக்குள்ள அது பிளெண்ட் ஆகவும் ஆகாது, அதுக்குள்ள இதுவும் டேஸ்டா மாறவும் மாறாது. அதுக்கு பேர் பாகுபலி தோசையா. இப்படி எல்லாம் ஸ்கேம் பண்ண ஆரம்பிச்சதுக்கு காரணமே மக்களாகிய நம்ம தான். ஆக மொத்தத்துல இந்த வீடியோவில் நம்ம என்ன சொல்ல வர்றோம்னா, இந்த ஃபுட் ஃபெஸ்டிவல் நடத்தின அந்த தமிழ்நாடு கேட்டரர்ஸ் அசோசியேஷன் மேலேயும் மிகப்பெரிய தப்பு. ஏன்னா ஒழுங்கா ஆர்கனைஸ் பண்ணியிருக்கணும். ஓகே, எல்லாத்துக்கும் சாப்பாடு கிடைக்கலங்கிறதோட முடிஞ்சது பிரச்சனை இல்லை. உயிர் சேதமோ வேற ஏதாவது அசம்பாவிதமோ நடந்திருந்தா என்ன இருக்கு? ஏன்னா அங்கே வந்து குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் எல்லாருமே வந்திருக்காங்க. அதெல்லாம் முட்டாள்தனம் தான் அப்படி கூட்டிட்டு வந்தது. ஆனாலும் ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருந்தா யார் பதில் சொல்றது, யார் ரெஸ்பான்சிபிள்? ஸோ நிச்சயமா அவங்க மேலேயும் தப்பு தான். எங்க எதை போட்டாலுமே சர்க்கஸ் பார்க்க போற மாதிரி கிளம்பி போற மக்கள் மேலேயும் தப்பு தான். இனிமேலாவது எதுக்கு போகணும், எங்க போகணும்னு உங்க ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னாலும் வேலிடா ஸ்பெண்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எஸ்எஸ்எல்சியை மறக்காம பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.